சட்டி காயட்டும். தேங்காய் பால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்ருக்கோம். சுடுதண்ணி அது. இந்த தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காயை வடிகட்டி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு பாலை புழிஞ்சிருவோம். ஃபஸ்ட்டு பாலை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போடுவோம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கட்டி விட்டிங்கன்னா. இது வந்து சுடுதண்ணியில் போட்டுற வேண்டியதான். பால் ஃபஸ்ட்டு பால் புழிஞ்சிட்டு சுடுதண்ணியில் போட்டுருவோம். நல்லா வெந்துட்டுருக்கும் சுடுதண்ணி. அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம என் சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஊற்றி இந்த வெங்காயத்தை தாளிச்சு விட்ருவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு கருவேப்பிலை போடுங்க, காஞ்சிச்சுங்க. வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வதங்குற உப்பு போடணும். பிரியாணி டேஸ்ட்டில் தான் இருக்கும் இது சாதம். பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நானே இப்போ டைம் ஆயிடுச்சு, எட்டு அஞ்சாச்சு. ஒம்பது மணிக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். அதனால் குக்கர்னால கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்னு தான் செஞ்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வணக்கம் வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? காலையில் சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்களா? இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டுக்கிட்டிங்கன்னா பால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கெட்டியாக வரும். வெந்து புழிஞ்சிடலாம் நம்ம. இஞ்சி பூண்டு போடுவோம். இந்த பக்கம் பாலில் பாப்பா கூழ் கிண்டணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த வெயில் காலங்களுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குல்ல, உடம்பு ஹீட் ஆகுறதுக்கு இது மாதிரி தேங்காய் பால் சாதம் செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. பாலை வடிகட்டிடுவோம். பெரிய பாத்திரத்தில் போட்டு வடிகட்டினா தான் சரியாக வரும். சூடாக இருக்குது, ஆவி பறக்குது. அப்படியே புழிஞ்சாலும் புளியலாம். சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பால் கிடைக்கும். லைட்டாக தான் சூடு பண்ண, அது ரொம்ப கொதிச்சிருச்சு.
அவ்வளோதான், பால் ரெடி ஆயிடுச்சு. பால் மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா சாதம் வந்து சீக்கிரம் வச்சிடலாம். பாத்திமா ஹாய்மா, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா? தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் ரெடி ஆகி வதங்கிடுச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன்னா போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சைலாம் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க முந்திரி பருப்பு. அதனால் நான் எது போடல. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்தியாவாம்மா? ஹாய் ஹலோப்பா, எல்லாருக்கும் காலை வணக்கம். இனி வந்து இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம். நான் அளவு வந்து நான் இப்போ வந்து வீட்டு அரிசியில் தான், கடை அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுக்கலை. அடிக்கடி பாஸ்மதி ரைஸ் பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நேற்று தான் பிரியாணி போட்டோம். அதனால் இந்த உலக்கில் ஒரு உலக்கு எடுத்தேன். இதில் மூணு உலக்கு தண்ணி ஊற்றுறேன். பால் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிடுவோம். ஒரு உலக்கு பால் இருக்குது. ஆவி பயங்கரமாக அடிக்குது. சூடாகலைன்னு பார்த்தா சட்டி நல்லா தாங்கிடுச்சு. ஒரு உலக்கு ஊற்றிட்டேன். இன்னும் ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றியாச்சு. புதினா கொத்தமல்லி போட வேண்டியதாப்பா. புதினா கொத்தமல்லி போட்டு அரிசியை போட்டுருவோம். அரிசி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். அரிசி கொஞ்சம் சின்னமாக தான் இருக்கும், அதனால இந்த அரிசியை போட்டேன். ஏன்னா போன ஃப்ரைடேயே வந்து தேங்காய் பால் சாதம் செய்யலான்னு தான் இருந்தேன். கரண்ட்டு போயிடுச்சு, தேங்காய் அடிக்க முடியல. இன்றைக்கும் அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. செய்வோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமான்னு செஞ்சுருவோம். ஆனால் உடம்பு இந்த ஹீட்னஸ், உடம்பு ஹீட் ஆகுது பசங்களுக்கு. டாய்லெட்லாம் ஒழுங்காக போக மாட்டுது பாருங்க. அதனால தேங்காய் பால் சாதம் குளிர்ச்சி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க.
வீட்டு அரிசியிலே செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் பிரியாணி அரிசி ஆட் பண்ணாதீங்க. பாஸ்மதி பாஸ்மதியில் தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க பசங்க. வீட்டு அரிசிலேயும் கொஞ்சம் விலை உயர்ந்த அரிசி வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்கும். கொஞ்சம் கம்மியான ரேட் உள்ளதான். இப்போ கொஞ்சம் லைட்டாக பத்தாது. சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது. நீங்கள் பாஸ்மதி இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். விசில் போட்டுருவோம். ஆஃப் அன் ஹவருக்கு ரெடி ஆகணும் பிள்ளைங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கூழ் கிண்டலான்னு பார்க்குறேன். ஏன்னா காலையில் ஸ்கூல் விட்டு வந்தால் சாயந்தரம் சாதம் சாப்பிட்டு பால் கூழ் குடி சத்துமாவு குடிக்க மாட்டேங்கிறாங்க. சத்துமாவு காலையிலே மறந்துடும் சொல்லியே நான் எடுத்து வெளியிலே வச்சுட்டேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வெளியில் எடுத்து, ஏன்னா டெய்லி மறந்து மறந்து போயிடுது பாப்பாவுக்கு காலையில் குடிக்கிறதுக்கு. அதனால இன்னைக்கு வெளியிலே எடுத்து வச்சாச்சு பாக்கெட்டை. இப்போ கலக்கி வேக வச்சிட வேண்டியதான். இந்த சத்து மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டாவே போதும். ஸ்பூனை உள்ள கிடக்கு, அவ்வளோ கெட்டி ஆயிரும் மாவு. தண்ணி கொதிக்க வச்சுட்டு தான் போடணும். தம்பி குடிக்க மாட்டான், பாப்பா தான் குடிப்பான். அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஏதாவது பசங்க சாப்பிட்டாங்கன்னா தான் நல்லது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்னென்ன வியாதியெல்லாம் வருது, என்ன பண்ணுறது? எல்லாமே ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடாம தான் எல்லாமே இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் பணத்தை கொட்டுறாங்க. இந்த மாதிரி இந்த கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுங்க. சத்துமாவு எப்படி தயாரிக்கிறது வேணும்னா சொல்லுங்கள், அந்த வீடியோவும் போடுறோம். அதான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு காலையிலே சாப்பாட்டுக்கு பதில் கூழ் கொடுத்துடுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் பிள்ளைங்க.
கூழ் இதில் தோசையை வச்சுருவோம். தம்பிக்கு தோசையை வச்சிட்டோம்னா டைம் ஆயிடும். தண்ணியெல்லாம் அடைக்கலையாப்பா? வாட்டர் கேனே இங்கே இருக்கு, நான் அங்கே எப்படி கொண்டு வர்றது? தண்ணியும் இங்கே இருக்குது, கொண்டு வானா நான் என்ன கொண்டு வர்றது? டைம் என்ன? நான் எட்டரை ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். அலாரம் அடிக்கலையே. Okay okay கூழ் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி போடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்கலேருந்தே கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போல்லாம் சத்து தான் அதிகம் பசங்களுக்கு. ஓகே, அப்பா கடவுளே. காலையில் வெயில் ஏ ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வெயிலே காணோம், மழை வர மாதிரியே இருக்குது கிளைமேட்டு. சூப்பராக வெந்துருச்சு. தோசையை ஊற்றிடுவோம் தம்பிக்கு. இன்றைக்கி அரிசி மாவு வேறு ஊற வைக்கணும். சாருக்கு தோசை ஊற்றி அவங்களுக்கு தனியாக தொக்கு மாதிரி குருமா வச்சு, இந்த குருமா தம்பிக்கும் குருமா, நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருக்குது பாப்பாவுக்கு, குருமா வச்சு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், சூப்பராக வந்துடுச்சு, வெந்துடுச்சு. கூழ் நல்லா வெந்தால் தான் நல்லா மணமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இதில் ஒரு டம்ளர் கப்பு ஒரு கப்பு கொடுத்தேன்னா குடிச்சிட்டு ஒரு கப் குடிச்சிட்டு ஒரு தோசையை ஊற்றி கொடுக்கணும் பசங்களுக்கு. வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தோசை சாப்பிட்றதே பெரிய பாடுபடுவாங்க. முதல்ல கலந்து தான் கொடுக்குறது. இப்போ பாப்பா கூழாக கொடுத்தா குடிச்சிடுறான். அதனால தோசை பசங்க சாப்பிடலைன்னா கூழ் சில குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து தோசை மாவில் கலந்து கொடுப்பாங்க, இட்லி மாவில் கலந்து கொடுப்பாங்க. இந்த பால் காய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்ற வேண்டியதான். மிச்சத்தை நம்ம குடிச்சிக்கிற வேண்டியதான்.
கழுவுறதுக்கு தான் பாத்திரம் அடிக்கடி நிறைய சேர்ந்துருது. ஓகே, இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் டீ மாதிரி குடு வச்சு கொடுத்தீங்கன்னா கூட பசங்க குடிச்சிருவாங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிக்கவும் ஃபோன் சார்ஜர் சார்ஜர் குறைஞ்சிரும். சிம்மில் வச்சுருக்கேன். வந்து நம்மளுக்கு சாதம் நான் விசில் வரலை, இது கழுவணும். டிஸ்போஸ் பண்ணியாச்சு. பையன் பாருங்கள் எப்படி வரைஞ்சி இது பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே கிடையாதுங்க. விசில் வரப்போகுது. தோசை ரெடி ஆகிவிட்டது. மூணு அடுப்பு இருக்கிறதே ஈஸியாக தான் இருக்குது. ரெண்டு அடுப்புலாம் சிரமந்தான். அந்த காலங்களெல்லாம் அம்மாமாருங்க நம்மளுக்கு விறகு அடுப்பில் வச்சு சமைச்சு கொடுப்பாங்க. நாட்டு சக்கரை இருக்குது, நாட்டு சக்கரை போடுவோம். நாட்டு சக்கரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நேற்று கொஞ்சம் கம்மியாயிடுச்சு சர்க்கரை, அது பின்னாடி இதில் போட்டிருந்தாங்க, மூட விடாது, அதனால தான் இப்படி வச்சுக்கிறது. மூணு தோசை தான், தம்பிக்கு ரெண்டு தோசை, பாப்பாவுக்கு ஒரு தோசை, முடிஞ்சிடுச்சு. நீ மாமனாருக்கு வந்து தான் ஊற்றணும், டைம் ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும் கூழ். சிம்லேயே வேகட்டும் அது. எவ்வளோ வேகுதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கூழ். நம்ம அதுக்காங்காட்டி அரிசி மா இட்லிக்கு எப்படி ஊற வைக்கலான்னு பார்த்துட்டு வருவோம். ஒரு படி வச்சுன்னு காணும் உலக்கு ஈரத்தில் போட்டேன்னா என்னன்னு தெரியலையே.
வாங்க நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு வருவோம். பவுடர் எப்படி கொட்டி போட்டுருக்கான் நைட்டு குளிச்சுட்டு. ஸ்டோர் ரூம் எங்களுடைய இட்லி அரிசி பானை. இதில் ஏழு உலக்கு போடுவேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன் பாருங்கள். சுக்கு போட்டிருக்கேன், வசம்பு, மஞ்சள் குண்டு மஞ்சள் போட்டிருக்கேன். நல்லா பணம் சேரும், அரிசி நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். இட்லி அரிசி வாங்கணும்.
வாட்டர் பாட்டில் எடுத்து வைக்க சொன்னேன்ல, எடுத்து வைக்காம என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ம் இதில் இது வந்து ரேஷன் அரிசி மூணு உலக்கு போடுறது. ரேஷன் அரிசி இன்னைக்கு போகணும், ரேஷனுக்கு முடிஞ்சிடுச்சு. திங்கக்கிழமை போடுவாங்க. இதுலேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன். ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிடுவேன் பதினஞ்சு கிலோ வாங்கி. இதுக்குள்ளே பாதாம் இருக்குது, பானை, அரிசி பானை, இதுக்கும் ஒரு பா அரிசி பானை. இப்போ உளுந்து போட போகிறோம். மழை வேற வர, ஸ்கூல் போகிற நேரத்துக்கு மழை வரப்போகுது. ஏழு மணி ஆறு மணிக்கெல்லாம் வெயில் அப்படியே சுட்டு எரிச்சிருக்கு. வெயிட் பண்ணுங்க. பாருங்க, நல்லா வெந்து ப்ரௌன் கலரில் வந்துச்சு. கூழ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் அரிசி களையிறதுக்கு. இப்போ உளுந்து எடுத்து அளக்கணும். விசில் இப்போ தான் வருவோமா வேணாமான்னு பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில் போதும். நம்ம நார்மல் அரிசி வச்சுருக்கனால ரெண்டு விசில் வைப்போம்.
இதில் ஒரு விளக்கு, ஏழு எட்டு விளக்குக்கு ஒரு விளக்கு எண்ணெய் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த டப்பாவில் தான் நான் உளுந்து கொட்டி வச்சுக்கிடுவேன். இந்த டப்பா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதை அப்படியே சுற்றி நாலு பக்கம் பயிர் கொட்டி வச்சிருக்க மாதிரி அதை நான் எடுத்துட்டு இதை ஃபுல்லாகவே டப்பா இது பண்ணியிருக்கேன். இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டப்பா. நாலு பக்கமும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நாலு பக்கம் எந்தெந்த பக்கம் எந்தெந்த பயிர் வேணால் கொட்டி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த டப்பா. ஆனால் அதெல்லாம் எனக்கு பொறுமை பத்தலை, அதனால் அதை எடுத்துட்டு நம்ம உளுந்தை கொட்டி வச்சுக்கலாம். உளுந்தை கொட்டி டபாக்குன்னு வச்சுக்கிறது. இதாக இருக்கு வாட்டர் can எல்லாம். ஆ எனக்கு குத்த தெரியாதா? லைட்டாக மட்டும். ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம படிக்கிறக்காரங்களாம் அப்படி கிடையாது. நம்ம பாப்பாவுக்கு வந்து லீடர் பேட்ச் கொடுத்துருக்காங்க. அது குத்த தெரியல, நம்ம குத்தி விடுவோம். இது ஒரு முதல் வெற்றி அவளுக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒவ்வொன்றும் கிடைக்கிறது பசங்களுக்கு பெரிய விஷயம்தான். அப்படியா அப்படியா அப்படியா.
இங்க பாருங்க, நான் கூட கீழே விழுந்துட்டோம்னு நினைச்சு பயந்தேன். ஆனா கடைசியில கீழெல்லாம் விழல. அது அப்படியே இங்க பாருங்க, நேரா போதா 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 போய் இடிச்சு அப்படியே சைடா வந்து.
சரி, டிவிலாம் ஆஃப் பண்ணுங்க, எட்டரை ஆயிடுச்சுல.